11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி 5.1இல் மூன்றாம் கணக்கு பார்க்கலாம். ஈருறுப்பு தேற்றத்தை பயன்படுத்தி 1.01 அடுக்கில் 10 லட்சம் என கொடுக்கப்பட்டுள்ளது மற்றும் 10,000 ஆகியவற்றில் எது பெரியது என காண்கன்னு கேட்கப்பட்டுள்ளது. ஈருறுப்பு தேற்றத்தை பயன்படுத்திட்டு எது பெரிய என்னன்னு கணக்கிடுறோம். ஈருறுப்பு தேற்றம் எழுதிடலாம். A plus B whole power n equal to summation k equal to 0 to n nck a power n minus k b power k என்பது ஈருறுப்பு தேற்றம் ஆகும். வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கணக்கிட வேண்டிய மதிப்பு எதனோடையதுன்னா 1.09 அடுக்கில் இருக்கக்கூடிய எண்ணானது 6 0 இருக்கு. அப்போ 10 லட்சம். 3 4 5 6 அடுக்கில் 10 லட்சம். இந்த மதிப்பை நம்ம 10,000-த்தை விட ஒப்பிட்டு எது பெருசுன்னு நம்ம காட்டணும். ஈருறுப்பு தேற்றத்தை பயன்படுத்துகிறோம்னா ஏ ப்ளஸ் பி வரணும். எனவே 1.01 எப்படி எழுதிக்கலாம்? 1 ப்ளஸ் 0.01ன்னு பிரித்து எழுதுகிறோம். அடுக்கில் அதே 6 பூஜ்ஜியங்கள் 10 லட்சம். 3 4 4 5 6. இப்போ இந்த இடத்துல ஏயின் மதிப்பானது, இதில் ஏ என்பது 1, பி என்பது 0.01, என் என்பது அடுக்கில் இருக்கக்கூடிய 10 லட்சம். 4 5 6. 1 ப்ளஸ் 0 0 1 0.01 அடுக்கில் 10 லட்சம். 3 4 5 6 equal to summation k equal to 0 to என்னின் மதிப்பானது 10 லட்சம்னு இருக்கு. அப்போ 10 லட்சம் 6 0 1 2 3 4 5 6 6 0 ஆட் பண்ணிடுறோம். என்சிகே என்னின் மதிப்பு அதே 10 லட்சம். 1 2 3 4 5 6 என்சிகே கேக்கு அப்படியே எழுதிடுறோம். A power 1 power n minus k 10 லட்சம். 3 4 5 6 minus k B power பியின் மதிப்பானது 0.01 ஹோல் பவர் கே. இப்போ இங்கே மதிப்புகள் ஒன்று ஒன்றையும் பிரதியிடலாம். கேவிற்கு மதிப்புகள் 0-லிருந்து 10 லட்சம் வரைக்கும் கொடுக்கணும். அது வரைக்கும் நம்மளால் கொடுக்க முடியாது, எண்ணற்ற மதிப்புகள் இருக்கும். எனவே ஒரு குறிப்பிட்ட 2 அல்லது 3 உறுப்புகள் கொடுத்துட்டு நம்ம எக்ஸட்ரான்னு கொடுத்துடலாம். முதல் உறுப்பு கே என்னின் மதிப்பு பிரதியிடுறோம். 4 5 6 ஒரு சி நாட்டு ஏ, ஏயின் மதிப்பானது 1 பவர் என் மைனஸ் கே, என்னின் மதிப்பானது 10 மைனஸ் கேயின் மதிப்பு 0. அடுத்த உறுப்பு 0.01 ஏயின் மதிப்பானது கே. அடுத்து இரண்டாவது உறுப்புக்கு NC1, NC1ங்கிறப்ப 10 லட்சம். 3 4 5 6 C1 1 power 10 லட்சம். 3 4 5 6 மைனஸ் 1 0.01 மதிப்பானது 1 ஆகும் ப்ளஸ் எக்ஸட்ரா. இறுதி உறுப்பாக NCN 10 லட்சம் சி அதே எண் கீழே ஏ பவர் ஏயின் மதிப்பு 1 பவர் என் மைனஸ் என்னங்கிறப்ப மதிப்பு 0 ஆயிடும். அடுத்து B power n, B power k, n minus k, B power k, கேயின் மதிப்பானது 10 6 பூஜ்ஜியங்கள் 10 லட்சம் 4 5 6. இதை சுருக்கலாம். சுருக்கும் பொழுது முதல் உறுப்பு சி not N C not என்னும் பொழுது மதிப்பு 1. 1 எத்தனை முறை பெருக்கினாலும் மதிப்பு 1 தான். அடுக்கு பூஜ்ஜியமாக இருந்தாலும் மதிப்பு 1 தான். எனவே முதல் உறுப்பில் இருக்கக்கூடிய அனைத்துக்குமே மதிப்பு 1. 10 சி என்சி 1ங்கிறப்ப மதிப்பு எண்ணிற்கு சமம். எனவே 10 லட்சம். 3 4 4 5 6 6 பூஜ்ஜியங்கள் சேர்த்திடுறோம். 1 எத்தனை முறை பெருக்கும் பொழுது மதிப்பு 1 தான். அப்போ இங்கே 1 1 0.01 பவர் 1னாலும் மதிப்பு 0.01. அடுத்த உறுப்புக்கு என்சி இறுதி உறுப்பு எண்ணிக்கையற்ற உறுப்புங்கிறதுனால இங்கே ஒரு எக்ஸட்ரா கொடுத்துறோம். முதல் ரெண்டு உறுப்புகள் மட்டும் கொடுத்துட்டு 1 1 1 3 முறை பெருக்கினாலும் மதிப்பு 1 தான். 0.01. இதை சுருக்கமாக சுருக்கணும்னா 10 லட்சம் 6 பூஜ்ஜியங்கள் 10 லட்சம் பெருக்கல் 0.01 எப்படி எழுதலாம்னா 1/100ன்னு எழுதலாம் ப்ளஸ் எக்ஸட்ரா. 2 0 2 0 கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு 1 ப்ளஸ் ஒரு 10,000ன்னு இருக்குது ப்ளஸ் எக்ஸட்ரா. இது ரெண்டையும் கூட்டும் பொழுது 10,001 என மதிப்பு கிடைக்கிறது. நம்ம எதனோட ஒப்பிடுறோம்னா 10,000தோட ஒப்பிட்டு தான் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும். எனவே 10,000த்தை விட இதனுடைய மதிப்பு அதிகமாக தான் இருக்கு. Is greater than 10,000. Therefore 1.01 power 10 லட்சம் 3 4 5 6 10 லட்சத்தோட மதிப்பானது 10,001. இது எதை விட அதிகமாக உள்ளது? 10,000த்தை விட அதிகமாக உள்ளது. Thank you.